Pavani ரெட்டியோடைய ரெண்டாவது கணவர் இப்போது ஒரு ஷாக்கிங்கான பதிலடியை வந்து கொடுத்துருக்கிறாரு. அதை பற்றி இந்த வீடியோவில் நம்ம முழுவதுமாக பார்த்துடலாம். பிக் பாஸ் நிகழ்ச்சியுடைய 5வது சீசன் ஆரம்பித்து வெற்றிகரமாக ஒரு வாரம் போயாச்சு. இந்த ஒரு வாரத்தில் பிக் பாஸ் வீட்டில் இருக்கக்கூடிய போட்டியாளர்கள் வந்து கடந்து வந்த பாதை அப்படிங்கிறத பற்றி தான் பேசிகிட்டு இருக்கிறாங்க. இந்த பிக் பாஸ் வீட்டில் இருக்கக்கூடிய போட்டியாளர்கள் ஒவ்வொருத்தவங்களும் தான் படைத்த சாதனைக்கு பின்னாடி எவ்வளோ கஷ்டங்கள் இருக்குது அப்படிங்கிறத சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. ஒவ்வொருத்தர் சொல்ல சொல்ல போட்டியாளர்கள் எல்லாருமே கண் கலங்குறாங்க. அதை பார்க்கும்போது நமக்கே கண் கலங்க வைக்குது. ஸோ அந்த மாதிரி நிறைய பேர் எமோஷ்னலாக இந்த ஒரு வாரம் முழுக்கவே போயாச்சு. ஸோ நேற்று வந்து பவானி ரெட்டி வந்து ஒரு சில விஷயங்கள் வந்து சொல்லியிருந்தாங்க. என்னுடைய கணவர் வந்து இறந்ததுக்கப்புறம் என்னுடைய கண்களில் அழுக வரல, கோபந்தான் வந்துச்சு. இப்படி வாழணும் அப்படி வாழணும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய கனவுகள் வந்து கண்டிருந்தோம். ஆனால் என்னை பாதியிலே விட்டுட்டு போயிட்டாரு. என்னுடைய வாழ்க்கையில் நான் வந்து தனியாக தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லி எழுதியிருக்கோ அப்படின்னு சொல்லி ஒரு சில விஷயங்கள்லாம் ஷேர் பண்ணியிருந்தாங்க. இருந்தாலும் அவருடைய ரெண்டாவது கணவர் பற்றி ஏன் பேசலை அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேரோட கேள்வியாக இருக்கும். ஒரு சில பேருக்கு இது இருக்கா அப்படிங்கிறதே டவுட்டாக தான் இருக்கும். அதாவது 2019வது வருஷம் அவருடைய கணவர் இறந்து கொஞ்ச நாளைக்கு அப்புறம் ஒரு விஷயத்தை வந்து சமூக வலைதளங்களில் வந்து சொல்லியிருந்தாங்க. அதாவது அவருடைய கணவருடைய நண்பர் ஆனந்த் அப்படிங்கிறவர் வந்து நான் வந்து திருமணம் பண்ணிக்க போகிறேன், அதாவது நான் லைஃப் ஃபுல்லாக நான் வந்து உன்னை பார்த்துப்பேன் அப்படின்னு உத்தரவாதம் கொடுத்ததுனால தான் அவர் வந்து நான் திருமணம் பண்ணிக்க போகிறேன், கூடிய விரைவில் வந்து நாங்கள் ரெஜிஸ்டர் மேரேஜ் வந்து பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லி ஒரு பேட்டி வந்து கொடுத்துருந்தாங்க. இன்னமும் அவங்க வந்து அந்த ரிலேஷன்ஷிப்பில் தான் இருந்திருக்கிறாங்க. இவங்க ரெண்டு பேருக்கும் திருமணம் நடந்துச்சா இல்லையா அப்படிங்கிறது இதுவரை சமூக வலைதளத்தில் எதுவுமே வெளியிடப்படலை. ஸோ ஆனந்த் அப்படிங்கிறவர் யார் அப்படின்னா ஜெயம் ரவியோடைய மச்சினன் தான் இவர் ஆனந்த். ஸோ அவங்கள தான் பவானி ரெட்டி வந்து திருமணம் செய்ய போகிறாங்க. ஏன் இந்த பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே உள்ளே போகிறது கூட ஆனந்த் அப்படிங்கிறவர் வந்து வாழ்த்துக்கள் சொல்லி தான் அனுப்பிச்சிருக்கிறாரு. நேற்று வந்து கடந்து வந்த பாதை அப்படிங்கிற ஒரு விஷயம் மட்டும் இல்லாமல் இந்த பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே வந்ததுலேருந்தே அவருடைய முதல் கணவரை மட்டும்தான் பற்றி பேசிகிட்டு இருக்கிறாங்க. ஒருவேளை ரசிகர்களை வந்து கவரணும் அப்படிங்கிறதுக்காக பேசிகிட்டு இருக்கிறாங்களா, ஏன் ரெண்டாவது கணவரை பற்றி பேச மாட்டுறாங்க? ஒருவேளை இந்த பிக் பாஸ் நிகழ்ச்சி முடிஞ்சதுக்கப்புறம் அவங்க வந்து அனௌன்ஸ் பண்ணுவாங்களா நாங்கள் திருமணம் பண்ணிட்டோம் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் வந்து கேள்வி கேட்டிருக்கிறாங்க. ஸோ இந்த ஒரு கேள்வியை தான் அவருடைய அந்த ஆனந்த் கிட்ட போய் ஒரு சில பேர் வந்து கேட்டிருக்கிறாங்க. அதாவது நீங்கள் வந்து திருமணம் பண்ணிட்டீங்களா இல்லையா, பிக் பாஸ் வீட்டில் ஏன் உங்களை பற்றி பேச மாட்றாங்க அப்படின்னு சொல்லி ஆனந்த் கிட்ட ஒருத்தர் வந்து கேட்டிருக்கிறாரு. அதுக்கு வந்து அவங்க வந்து அவங்கள பற்றி தான் பேசிகிட்டு இருக்கிறாங்க. ஏன் அப்படின்னா அது வந்து அவங்களுடைய ஃப்யூச்சருக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று, அதனால் அதை பற்றி பேசிகிட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிறத மட்டும்தான் சொன்னாரே தவிர திருமணம் அப்படிங்கிற விஷயத்தை பற்றி அவர் வந்து சொல்லவே இல்லை. ஒருவேளை இந்த பிக் பாஸ் நிகழ்ச்சி முடிஞ்சதுக்கப்புறம் சொல்லணும் அப்படின்னு சொல்லி வெயிட் பண்ணுறாங்களா அப்படிங்கிறதும் தெரியல. ஸோ இருந்தாலும் பவானி ரெட்டி பற்றி நிறைய பேர் வந்து இப்போது பேட் கமெண்ட் வந்து போட ஆரம்பிச்சிட்டாங்க.